கோகுல மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று காலை பத்து மணிக்கு சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள சுபம் திருமண மாளிகையில் கோகுல மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் எம் விசேகர் தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் என தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் பத்து நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மேலும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக அதனை நடைமுறைப்படுத்தும் கட்சிக்கு எங்கள் ஆதரவு தரவும் தயார் என இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது மேலும் இது குறித்து கோகுல மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறுகையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொது தேர்தல் குறித்து கோகுல மக்கள் கட்சி கருத்து கேட்பு கூட்டம் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கோகுல மக்கள் கட்சி நூத்தி எண்பத்தி மூணு தொகுதிகளில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய குறிப்பாக நூத்தி எண்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு வங்கியை பெற்றிருக்கின்ற ஒரு இயக்கம் இந்த இயக்கத்திற்கு உரிய கூட்டணி அங்கீகாரம் கொடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு பிரதிநிதித்துவம் வழங்குகின்றவர்களோடும் நம்மளுடைய கட்சியின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருபவர்களோடு நாம் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்ற கருத்து மேலே இருக்கின்றது அதே நேரத்தில் பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் நாம் மொத்த தொகுதியிலும் கூட்டணியாக செல்ல வேண்டாம் நம்முடைய வாக்கு வங்கியை பிரித்து காட்டி நமக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களும் இங்கே மேலோங்கியிருக்கின்றன அதன் அடிப்படையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பரிச்சாத்தமாக மக்கள் கட்சி பத்து தொகுதிகளில் வேட்பாளர்கள் நிறுத்துவது என்ற முடிவு ஏகமனதாக எடுக்கப்பட்டுள்ளது இந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தி நமது கட்சியின் சின்னமான உள்ளாக வாக்குகளை சேகரிப்பது என்று ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது தொடர்ந்து மற்ற தொகுதிகளில் எங்களுடைய வாக்குகளை யாருக்கு செலுத்துவது என்கின்ற கேள்வி எழ இருக்கின்றது அதற்கு எங்களுடைய வெகுநாள் வாழ்வாதார கோரிக்கையான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று யார் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்து எங்களை அரவணைத்து எங்களையும் கூட்டணி கட்சியை அந்தஸ்தோடு சேர்த்து மரியாதை கொடுக்கின்றார்களோ அழைக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம் என்று எமது கட்சி நிர்வாக குழுவிட முடிவெடுத்திருக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் வருகின்ற தேர்தலில் நம்முடைய பங்களிப்பு இருக்கும் எங்களுக்கு யார் மீதும் விருப்பு விருப்பு கிடையாது ஆனவர் ஆகாதவர் கிடையாது சமூக நீதி இயக்கம் என்று பேசுகின்றவர்கள் சமூக நீதியை அனைத்து சமுதாய மக்களுக்கும் பகிந்தளிக்க வேண்டும் அதுதான் உண்மையான சமூக நீதி ஆகும் அந்த சமூக நீதி கருத்தை மேலோங்கின்ற வகையிலே கோகுல மக்கள் கட்சி தொடர்ந்து களப்பணியிலே பதினோரு ஆண்டு காலமாக பட்டிதொட்டி முதலாளதும் கிளை கிராம கிளை வரை நிர்வாகம் போட்டு அமைப்பு கட்டுக்கோப்பாக இருக்கின்றது நாங்கள் யாரிடத்திலும் யாசகம் எடுத்து ஏதோ லெட்டர் பேடு கட்சி போல தவறு வாங்குகின்ற கட்சி போல யாரிடத்திலும் ஏசகம் எடுத்து செல்ல மாட்டோம் எங்களுக்கு அதுக்கான வேலையும் இல்லை எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு உரிய மரியாதை அங்கீகாரம் எங்களை அரவணைக்கின்ற தன்மை இதையெல்லாம் எதிர்பார்க்கின்றோம் அப்படி எங்களுக்கு வழங்கின்றவர்களோடு நாங்களும் எங்களுடைய பங்களிப்பை எப்படி மகாபாரதத்திலே பகவான் கிருஷ்ணன் அவர்கள் தர்மத்தின் பக்கம் நியாயத்தின் பக்கம் நின்று பெரும் கூட்டமான திருதவர கூட்டத்திருவை தோல்விட செய்து திரு கூட்டமான பாண்டவர்களோடு நின்று வெற்றி பெற செய்தார்கள் அதுபோலதான் யோகுன மக்கள் கட்சி எந்த அணியில இருக்கின்றதோ அந்த அணி பாண்டவர் அணி அந்த அணி பவான் கிருஷ்ண தர்மா போல தர்ம தேவதைகளோடு வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள பெருமை அடைகிறேன் காலம் இப்பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் தொகுதி பொறுப்பாளர்கள் நாற்பது தொகுதிக்கும் பொறுப்பாளர்கள் பத்திரிகையாளர் இடத்தில் கொடுத்த இருக்கின்றோம் பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றி இருக்கின்றோம் இந்த தீர்மானங்கள் எல்லாம் எங்களை மதித்து இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி தருகிறோம் என்று கூறுபவர்களோடு எங்களுடைய உறவு முறை தொடரும் கோரிக்கை ஒரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க என்று சொல்வார்கள் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தான் செயல்படுறோம் அதன் அடிப்படையில தான் கோகுல மக்கள் கட்சி செயல்பாட்டுல இருக்கு அனைத்து சாதிய மக்களும் இதுல இருந்தால் கூட பெரும்பான்மையான மக்கள் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் அவருடைய கோரிக்கை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இருக்கின்றது இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற தாக்கம் மக்களிடத்தில் இருக்கிறது அது வாக்கு வங்கிகளாக மாறும் என்று நாங்கள் சென்னை ஒன்று சென்னை ரெண்டு ஸ்ரீபெரும்புத்தூர் மூன்று வேலூர் நான்கு கிருஷ்ணகிரி ஐந்து கள்ளக்குறிச்சி ஆறு கடலூர் ஏழு மதுரை எட்டு சிவகங்கை ஒன்பது ராமநாதபுரம் பத்து திருநெல்வேல்